Hi friends, welcome to Parotta Channel. Dharmapuri மாவட்டம் காரிமங்கலம் அருகே மணிக்கட்டியூரில் அமைந்திருக்கும் முனியப்பன் கோவிலில் சாமி அழைப்பில் பெண் வந்து அருள் வந்து ஆடும் சாமி ஆட்டம் வீடியோ பாருங்க. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கோயிலில் அருள்வாக்கு சொல்றாங்க. உங்க கஷ்டங்கள் தீரணும் அப்படின்னா அருள்வாக்கு கேட்கணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பரோட்டா சேனலில் போகிற அனைத்து விதமான அருளாட்டம், சாமியாட்டம், திருவிழா சம்பந்தப்பட்ட அனைத்து வீடியோவும் மிஸ் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்க.
அப்படி அந்த பக்கம் அப்படி இப்படி வெளியே வாங்க.
யாரப்பா வந்துனுங்கிறது? ஐயா
அக்கா, அப்படி வாங்க, உட்காந்து.
போ.